வணக்கம் ப்ரோ.
இவ்வளோ வண்டி வச்சிருக்கீங்களே, நீங்கள் முன்பணம் 1 லட்சம் 2 லட்சம் கேட்பீங்களே, நாங்கள் எங்கே ப்ரோ போகிறது?
நீங்க எதுக்கு 1 லட்சம் 2 லட்சம் கேட்குறீங்க? இந்த வண்டிக்கு 10,000 இருந்தா போதும், இந்த வண்டிக்கு 10,000 இருந்தா போதும், இந்த வண்டிக்கு 10,000 இருந்தா போதும், அந்த வண்டிக்கு போதும். நம்ம கிட்ட எந்த வண்டி எடுத்தாலும் 10,000 கைப்பணம் இருந்தா போதும், வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி எல்லாமே பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் டைப் வண்டி, 2023 மாடல் டாடா ஏஸ் வண்டி. வேணும்னா கையில ஒரு 10,000 பணம் மட்டும் எடுத்துட்டு வாங்க, வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
வெறும் 10,000 எடுத்துகிட்டு வந்தால் போதுங்கிறீங்களா?
10,000 இருந்தா போதும். வண்டி பாருங்க எவ்வளவு குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டைப்ல ஒரு லோடு வண்டி வேணும் அப்படின்னா நீங்க சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. சின்ன இடத்துல பாத்தீங்கன்னா டாடா ஏசிலேருந்து, தோஸ்துலேருந்து, பிக்கப்லேருந்து, இன்ட்ராலேருந்து, படா தோஸ்து, எல்லா டைப்பான சின்ன லோடு வண்டியும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஒரு லோடு வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் இருக்கு. உங்களுக்கு இதோட அப்டேட் எல்லாம் டெய்லிக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களுக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும். வண்டியோட டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா இது ஃபுல் வீடியோவில் இது பண்ணியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 2 நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுங்க, டீட்டெயில் சொல்கிறோம்.
சரி, வண்டியோட ஃபுல் ரிவ்யூ சொல்லிடுங்க.
வாங்க ஒவ்வொரு வண்டியாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா இது 2023 மாடல் டாடா ஏஸ் கோல்டு, 2023ல சிங்கிள் ஓனர் ஓடின வண்டி. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. எஃப்சிலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே லைவ்ல இருக்கு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு 10,000 கை பணம் இருந்தால் போதும். இந்த வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா வெறும் 4,90,000 சொல்லுது. இது எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் எல்லாம் கிடையாது, இது எல்லாம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா வாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கன்னா லோனோட வண்டி எடுத்துட்டு போகலாம்.
இந்த வண்டி புது வண்டி ஆனால் எவ்வளோ வரும்?
இந்த புது வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 லட்ச ரூபா ரேஞ்சுக்கு வரும். உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலைக்கு தரோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து செக் பண்ணிட்டு வண்டி எடுத்துக்கலாம்.
அடுத்த வண்டி
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2023ல சிங்கிள் ஓனர் ஓடின வண்டி, 2 வருஷம் எஃப்சி வந்துடும், 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். வண்டிக்கு டயர்லாம் பார்த்தீங்கன்னா புது டயராக போட்டிருக்கு. உங்களுக்கு திருச்சி டைப் பாடியில இருக்கு. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,90,000 ரூபாய். இதுவும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான்.
நிறைய லேட்டஸ்ட் வண்டி சிங்கிள் ஓனரில் இருக்கும் போல இருக்கு.
ஆமா, எல்லாமே இருக்கு. வெறும் 7000 கிலோமீட்டர் ஓடின வண்டி முத கொண்டு இருக்கு நம்ம கிட்ட. வண்டி வேணும்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கிட்டு தான் போவீங்க நீங்க.
அப்போ புது வண்டி தான். அடுத்த வண்டி
இப்போ நீங்க பாக்குறதும் பாத்தீங்கன்னா 2023 மாடலு, சிங்கிள் ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ். அதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவா இருக்கும். தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே தெளிவா இருக்கும். இந்த வண்டியோட விலை பாத்தீங்கன்னா ஒரு 4,90,000 வரும். எந்த வண்டி வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம். நம்மகிட்ட 23ல மட்டும் ஒரு 6-7 வண்டி இருக்கு. புது வண்டி ஷோரூம்ல போய் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஷோரூம்ல என்ன கண்டிஷன் எடுக்கிறீங்களோ சேம் கண்டிஷன்ல வண்டி எடுத்துக்கலாம். அதுவும் கம்மியான விலையில கம்மியான கைப்பணத்துல.
சரி, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்?
டாக்குமெண்ட் பாத்தீங்கன்னா கையில பாத்தீங்கன்னா ஒரு Aadhaar card, PAN card, driving licence, CIBIL பிரச்சனை இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்ததுன்னா வண்டிக்கு லோன் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்தீங்கனாலும் சரி,
சிபில் எவ்வளோ இருக்கணும் ஆவரேஜா?
சிபில் ப்ராப்பரா இருந்தா ஓகே. லோன் வாங்கி கரெக்டா கட்டியிருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இந்த வண்டி சொல்லுங்கள்.
இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா 23, இது latest type phase 2 type வண்டி. இது இதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி சைடாங்கள எல்லாமே புதுசு போட்டிருக்கு. உங்களுக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. வண்டி நீங்கள் ஷோரூமில் எப்படி பார்க்குறீங்களோ அதே கண்டிஷனில் இருக்கும். இதோட விலையும் பார்த்தீங்கன்னா வெறும் 5 லட்ச ரூபா தான் வரும். இது எதுவுமே ஃபிக்ஸடு பிரைஸ் கிடையாது, எல்லாம் நெகோசியபிள் பிரைஸ். வண்டி பிடிச்சிருக்குன்னா வந்து ஒன்ஸ் வண்டியை பாருங்க, முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம்.
ஏதாவது கஸ்டமைஸ் பண்ண சொன்னால் பண்ணி தருவீங்களா?
நீங்க எப்படி கேட்டாலும் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஃபுட் ட்ரக் வேணும்னு கேட்டீங்கன்னா கூட ஃபுட் ட்ரக் பண்ணி கொடுக்குறோம். இல்லை கண்டெய்னர் வேணும்னு கேட்டீங்கன்னா கண்டெய்னர் பண்ணி கொடுக்குறோம். இல்லை எனக்கு ஏதாவது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் ஆல்ட்ரேஷனும் பண்றோம். இதுலேயே பைப்பு பாடி கேட்டாலும் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன வண்டி கஸ்டமைசேஷன் வேணாலும் அதை செஞ்சு கொடுக்கலாம். வண்டி பிடிச்சிருக்குன்னா பாருங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம்.
இப்போ வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா? இப்போ ராம்நாடு சைடு ஒரு ஸ்டைல் இருக்கும், திருச்சி சைடு ஸ்டைல் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, நீங்க எந்த டைப் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க.
உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ செஞ்சுக்கலாம். நீங்க எடுத்துட்டு போய் நீங்க ஆல்டர் ஒர்க்லாம் செய்ய தேவையில்ல. வண்டி பிடிச்சிருக்குன்னா எல்லாம் செஞ்சு கையோட உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம்.
இந்த வண்டி TN 55 இது என்ன வண்டி?
இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இதுவும் 23 தான். இதெல்லாம் இன்னும் ஃபிட்டிங் இதெல்லாம் போடாம இருக்கு. புது தொட்டி சைடு ஆங்கிள் தான் போட்டிருக்கு. 2 வருஷம் எஃப்சி வந்துடும், 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். இந்த வண்டியோட விலை பாத்தீங்கன்னா ஒரு 4,90,000 வரும். இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கலாம்.
ஸோ சொல்கிற ரேட்டுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது.
எதுவுமே ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, எல்லாம் நெகோஷியபிள் தான். வண்டி வந்து பாருங்க, ஒன்ஸ் பிடிச்சிருக்குன்னா முன்ன பின்ன பண்ணிக்கலாம்.
அடுத்த வண்டி சொல்லுங்க.
இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா டாடா ஏசில ஒரு 2022 மாடல் வண்டி பாக்குறீங்க. கண்டெய்னரோட வேணும்னு கேட்டீங்கன்னா கண்டெய்னரோட இருக்கு. இல்ல எனக்கு இதே வண்டிக்கு எனக்கு தொட்டி வேணும்னு கேட்டீங்கன்னா தொட்டியோடயும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு கண்டெய்னர் வேற வண்டிக்கு கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா கண்டெய்னர் ப்ரைஸே உங்களுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு கண்டெய்னரோடைய இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா தான் சொல்லுது. இதுவும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி வந்து பாருங்க, கையில ஒரு 10,000 கை பணத்தை போடுங்க, லோன் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. லேட்டஸ்ட் வண்டி சொன்னீங்க. எங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கேட்டால் லோ பட்ஜெட்டில் வண்டி வச்சிருக்கீங்களா?
லோ பட்ஜெட்லயும் நம்ம கிட்ட வண்டி இருக்கு. இப்போ நம்ம எல்லா வண்டியும் உங்ககிட்ட காட்ட முடியாதுங்கிறனால கம்மியா இருக்கிற வண்டி மட்டும் ஸ்டாக் மட்டும் உங்களுக்கு காட்டுது. இது இல்லாம நம்ம கிட்ட நிறைய வண்டி இருக்கு. 2012ல இருந்து நம்ம கிட்ட டாடா ஏஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் ஒன்ஸ் கால் பண்ணுங்க, உங்களுக்கு வண்டி எந்த வண்டினாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ லோ பட்ஜெட்னா என்ன ரேட்லேருந்து வச்சிருக்கீங்க?
ஒரு 2 லட்ச ரூபா பட்ஜெட்ல இருந்து இருக்கு டாடா ஏஸ் நம்ம கிட்ட.
அந்த 2 லட்ச ரூபா வண்டிக்கு லோன் பண்ணலாமா?
அதுல லோன் கொஞ்சம் கம்மியா பண்ணுவாங்க, கைப்பணம் கொஞ்சம் போடுற மாதிரி வரும். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா 2017 மாடலு. உங்களுக்கு 17 மாடல் வண்டியை வெறும் 2,40,000 ரூபாய்க்கு தரோம்.
இது பெரிய வண்டியாக இருக்குது.
2,40,000 ரூபாய்க்கு யாருமே உங்களுக்கு 17 மாடல் வண்டி தர மாட்டாங்க. 17ஏ ஒரு 2,40,000 ரூபாய்க்கு தரோம். அதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவோடைய.
இது கொஞ்சம் பெரிய வண்டியாக இருக்குது. என்ன வண்டி இது?
இது Tata mega, Tata Ace mega.
Tata ஏஸோட கொஞ்சம் பெரிய வண்டியாக இருக்கும் அது.
இல்லை, இது சேம் சைஸ் தான் வரும். டாடா ஏஸ் மெகா எக்ஸல் தான் பெரிய சைஸ் வரும். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இது 2016 மாடலு. ஒரு 2,30,000 ரூபாய்க்கு தரலாம். இதுவும் உங்களுக்கு நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா முன்ன பின்ன பண்ணிக்கலாம். டயர் 2 டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். 2,30,000 ரூபாய்க்கு 2016 மாடல் வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா எக்ஸல் 2017 தான், 18 மாடல் இது. டாடா ஏஸ் மெகா எக்ஸல் 2018 மாடலு. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கும். இந்த வண்டியோட கோட் பண்ற பிரைஸே பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபாய்க்கு 2018லயே உங்களுக்கு தரோம். வந்து பிடிச்சிருக்குன்னா பாருங்க, முன்ன பின்ன பண்ணி கொடுக்கலாம்.
2018.
ஆமா, 18.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம தோஸ்து பார்க்குறோம். தோஸ்தில் நிறையா வண்டி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா வண்டியும் நம்மளால காட்ட முடியாத இதனால இப்போ இருக்கிற வண்டி ஸ்டாக் மட்டும் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2019 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. இந்த வண்டியை கோட் பண்ணுற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு 5,80,000 ரூபாய்க்கு 2019 4 போல்ட் வண்டி தரோம். நம்மகிட்ட 5 போல்ட் வண்டி அவைலபிளாக இருக்குது. படா தோஸ்து கூட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஒரு வண்டி வாங்கணும், சின்ன டாடா ஏசியோ இல்லை ஏதோ ஒரு லோடு வண்டி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. வண்டி வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்க வண்டி எடுத்துக்கலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
கையில் ஒரு 50,000 ரூபா கட்டினீங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம். நேரம் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் தோஸ்த் எல்லாம் பார்த்துருப்போம். இப்போ நீங்கள் எல்லாமே பிக்கப் இருக்கிற எல்லா வேரியண்ட்டான வண்டியும் பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்ட்ரா வண்டி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டி பிக்கப்பில் ஒரு சிங்கிள் ஓனரில் 2021 வண்டி பார்க்குறவங்களுக்கு ஆன வண்டி தான் இது. சிங்கிள் ஓனரில் ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க, பெரிய வண்டி வேணும்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி வந்துடும், இன்சூரன்ஸ் 1 இயர் வந்துடும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி இதெல்லாம் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுவும் பண்ணி கொடுக்கலாம். இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்ச ரூபா வரும். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா வந்து பாருங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு 50,000 கை பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இன்ட்ரால ஒரு V30 ஒரு 7000 கிலோமீட்டர்ல ஒரு வண்டி புது வண்டியாக உங்களுக்கு பார்த்து தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. வெறும் 7000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2023 மாடல் வண்டி. தொட்டி சைடுங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு. வண்டி எடுத்துட்டு போய் நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்ல. வெறும் 7000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அப்ப என்ன, இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா கூட நீங்க செலவு பண்ண தேவையில்ல. வண்டி பார்த்துக்கு நீங்க எடுத்து ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6,90,000 ரூபா வரும். இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இந்த பெஸ்ட் பிரைஸ்க்கு பண்ணிக்கலாம். கையில ஒரு 50,000 கை பணம் வச்சிருந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம்.